Hi everyone, welcome to our channel Kitchen in the Dark. In the kitchen of equality, blindness doesn't dim the flavor. இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம லாஸ்ட் வீடியோ போட்டிருந்தால அரிசியும் பருப்பும் வீடியோ, அதில் ஒரு சிஸ்டர் வந்து என்கிட்ட டவுட் கேட்டிருந்தாங்க, வெசில் ஹீட் ஆயிடுச்சுன்னு நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நம்ம பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அது ஹீட் ஆனதுக்கப்புறமா அது ஹீட் ஆனதுக்கு அந்த பாத்திரத்தோட ஸ்மெல் நமக்கு வரும். ஆல்ரெடி அதில் ஏதாவது சமைச்சிருந்தோம் அப்படின்னா ஓவர் ஹீட் ஆகும்போது அந்த நம்ம என்ன சமைச்சிருந்தோமோ அந்த ஸ்மெல்லும் வரும். அதுக்கு பக்கத்தில் நம்ம போகும்போது நமக்கு அந்த அனல் வந்து நல்லாவே தெரியும். நம்ம அந்த ஹீட்டை வந்து நம்ம ஃபீல் பண்ண முடியும். அதை வச்சு தான் நம்ம பாத்திரம் ஹீட் ஆயிடுச்சு அப்படின்றத கண்டுபிடிச்சிக்கிறோம். ஸோ அது வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண உங்களுக்கே வந்து அது தெரிஞ்சிடும். ஃபஸ்ட்டு டைம் தான் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அதுக்கப்புறம் நல்லாவே நீங்களும் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. சரி, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம செட்டிநாடு மெனு லிஸ்ட்டில் ரொம்ப ரொம்ப மேண்டேட்ரியான சில டிஷ்ஷஸ் இருக்குதுன்னு நம்ம விளக்கு பணியார வீடியோவிலே பார்த்துருக்கோம். அதில் one of the most important dish வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிள் இன்க்ரீடியன்ட்ஸ், ஆனால் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு, கருப்பு கவுனி அரிசி பொங்கல் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? நம்ம கவுனி அரிசி பொங்கல் செய்கிறதுக்கு தேவையான கவுனி அரிசியை ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இது வந்து ஒரு டம்ளர், அதே சேம் டம்ளரில் ஒரு டம்ளர் ஜீனி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். நெய், ஏலக்காய், இவ்வளோதான் நமக்கு தேவையான பொருள். ரொம்ப ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ட், செய்கிறது ரொம்ப ஈஸி, ஆனால் ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு. இதில் ரிச் அயனும் ஃபைபர் கண்டென்ட் இருக்குது, கால்சியம் இருக்குது. இது எனக்கு சித்தாவில் வந்து இதை ரொம்ப ப்ரிஃபர் பண்ணி கொடுத்தாங்க, நான் அனிமிக்காக இருக்கேன்னு சொல்லிட்டு. ஸோ இது எப்படி செய்யலாம்னு நம்ம பார்க்கலாம். நம்ம கவுனி அரிசி எல்லாத்தையும் இந்த குக்கரில் கொட்டிடலாம். இது மூணு லிட்டர் குக்கர், ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இது ஹெவி பாட்டம் குக்கர். நம்ம எந்த உலக்கில் அரிசி எடுத்தோமோ அதே உலக்கில் மூணு டம்ளர் தண்ணி அளந்து ஊற்றுறோம். ஒன்று ஊற்றியாச்சு, ரெண்டு ஊற்றியாச்சு, மூணு டம்ளர் ஊற்றிட்டேன். லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம்.
ஜஸ்ட் பிஞ்ச் ஆஃப் உப்பு போதும், நிறையா போடாதீங்க, லைட்டாக ஒரு பிஞ்ச் போடுங்க போதும். நான் குக்கரை மூடிடுறேன். ஸோ நான் லாஸ்ட் வீடியோவில் வந்துட்டு விசிலோட மூடிட்டேன். எங்கள் அம்மா ஃபோன் பண்ணி திட்டினாங்க, அப்படி பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. ஸோ நீங்களும் விசிலை எடுத்துகிட்டு மூடுங்க. நான் இப்போ அடுப்பை பற்ற வைக்கிறேன். அடுப்பை பற்ற வச்சாச்சு. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், அடுப்பு பற்ற வைக்கும்போது பஃப்னு ஒரு சவுண்ட் வரும், அந்த ஹீட்டும் நமக்கு தெரியும். ஸோ நான் ப்ளேஸ் பண்ணிட்டேன். இப்போ தான் நான் விசில் போடுறேன். நமக்கு விசிலை எடுத்துகிட்டு மூடும் போது அதில் ஏர் வந்து வெளியில் வரும், அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம் எந்த அடப்பும் அதில் இல்லைன்ட்டு. இதை அதில் அஞ்சு விசில் விசில் வரட்டும், அதுக்கப்புறமா என்ன பண்ணலாம்னு பார்க்கலாம். அஞ்சு விசில் வந்துருச்சு, ஆஃப் பண்ணிடலாம். இது ஸ்டீம் அடங்கட்டும், அதுக்கப்புறமா என்ன பண்ணலாம் பார்க்கலாம். ஸோ ஸ்டீம் எல்லாம் போயிடுச்சு. நான் விசிலை எடுத்துக்கிறேன். விசிலை எடுத்து தனியாக வச்சிட்டேன். நம்ம நான் ஏற்கனவே அஞ்சு விசிலில் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம், அது வேகவே இல்லை. திரும்ப ஒரு பத்து விசில் வச்சுருக்கேன். டோட்டலாக ஒரு பதினஞ்சு விசில் வச்சுருக்கேன். பதினஞ்சுலேருந்து இருபது விசில் வச்சாதான் அது நல்லா மசிஞ்சு வேகுது. நல்லா குழஞ்சிருச்சு. நம்ம கரண்டியை வச்சு நல்லா குழம்பு ஊற்றுறோம்ல, அந்த மாதிரி குழி கரண்டியை வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். தேங்காவை போட்டுக்கிறேன். சரி, இந்த அரை மூடி தேங்காய் அப்படியே திருவி போட்டாச்சு. நம்ம ஓரளவுக்கு சுகர் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதையும் போட்டுக்கிறேன். இதில் ஒரு மூணு டீஸ்பூன் நெய் வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிஷ்ஷு. நம்ம அதை வேக வைக்கிறது மட்டும்தான் டைமு. இப்போ ஒரு ஒன் டே ஊற வச்சுட்டு ஒரு இருபது விசில் கிட்ட விட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. ஏலக்காய் பொடி கொஞ்சமாக தூவிக்கிறேன். அவ்வளோதான், எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான டிஷ்ஷு. நம்ம அடிக்கடி சாப்பாட்டில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லது. நிறையா செய்யலாம், பாயாசம் செய்யலாம், கூழ் மாதிரி செஞ்சு கொடுக்கலாம், கஞ்சி செய்யலாம். அவ்வளோதான், எல்லாத்தையும் சேர்த்து கிளறியாச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
நல்லா மசிஞ்சிருச்சு. நல்லா நெய் ஏலக்காய்லாம் சேர்ந்து நல்லா வாசம் வருது. நிஜமாவே நல்லாயிருக்கும். நீங்கள் இதில் வந்து சுகர், ஒயிட் சுகர் வேணான்னா வெல்லம் சேர்த்துக்கோங்க. சேம் நீங்கள் எந்த டம்ளரில் எடுக்கிறீங்களோ அதே டம்ளர் அளவுக்கு வெல்லமோ சுகரோ சேர்த்து செய்யுங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சா செஞ்சு பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.